படைப்புகளை படைத்துக் கொண்டே போனார் கடவுள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படைப்பாக உற்று உற்று பார்த்து பார்த்து படைத்துவிட்டு அததுக்கு அதது நலமென கண்டு ஏழாம் நாள் ஓய்வெடுக்க போனார். பார்த்தான் முத்தாய்ப்பாக படைக்கப்பட்ட மனிதன். அந்த ஏழாம் நாளில் ஓய்வெடுக்காமல் உற்று உற்று பார்த்து பார்த்து படைக்கப்பட்ட படைப்புகளை உல்லாச பார்வையிட கிளம்பி விட்டான். கூவிய குயிலிடம் போனான், கேட்டான், நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். மலர்ந்திருந்த ரோஜாவிடம் போனான், கேட்டான், நீ மட்டும் முள் இல்லாம இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். விரிந்து கிடந்த கடலிடம் போனான், கேட்டான், நீ மட்டும் உப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். மனிதனின் இந்த நொட்டாங்கு கேள்விகளில் மனம் வெறுத்து போன குயிலும் ரோஜாவும் கடலும் சேர்ந்து வந்து மனிதனிடம் கூறின, ஏ மானிட பதரே, என்ன எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு நல்லா இருக்கும், நீ மட்டும் இந்த குறை சொல்லும் பழக்கம் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். மனிதனின் கண்களுக்கு கடவுள் புலப்படுகிறதில்லை, அதனால் தான் அவரை இன்னும் கடவுளாக வைத்திருக்கிறார்கள். குறை சொன்னவரை இரண்டாவதாக பார், சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என முதலாவதாக பார். பிறர் குறை காண்பது எளிது, தன் குறை உணர்வது அரிது. தன் குறை உணர் வாழ்வே உன்னை தரம் உயர்த்தும். ஒருவர் உங்களை குறை கூறினால் கலங்காதீர்கள், ஏனெனில் நல்லவர் யாரும் குறை சொல்ல மாட்டார்கள், குறை கூறுபவர் யாரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். கடந்து செல்ல கற்றுக்கொள் மனிதா, உன்னை குறை கூறுபவர் எவரும் உத்தமர் இல்லை என நினைவில் வைத்துக் கொண்டு கடந்து செல்ல கற்றுக்கொள் மனிதா. உங்களை ஒருவர் எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் நோட்டு கட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் சாஸ்தி.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு.